நான்லாம் உபதி அடிச்சு விட்டு ஓடி போயிட்டாங்களே.
15 நாள் அகோரி தெரியுமா?
15 நாள் வேணுமா சாமி?
யாருக்குமே கிடைக்காது.
சரியா?
சிவன் தரிசனம் எல்லாம் கிடைச்சிருக்கு இவருக்கு.
சரி சாமி.
நல்ல கால உள்ள கருப்பன் கோச்சிட்டான்
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி சாப்பிட்றதுக்கு பழம் எதுவும் வாங்கிட்டு வரவா?
எனக்கு.
ஏமா அகோரி பார்த்து பழம் சாப்பிட்றியான்னு கேக்குற, அவர் எலும்பு சாப்பிடறாளுமா?
போய் பாய் கடையில போய் வாங்கிட்டு வரேன் சாமி.
பாய் கறிலையா? என்ன சாமி உன்ன ஆட்டுக்கறி சாப்பிட்ற ஆள் நினைச்சிச்சா என்ன இது?
ஏய் போய் சுடுகாட்டுல போய் எடுத்துட்டு வா. குடிச்சிட்டு என்ன பண்றாரு உன்ன?
போட்டு அடிக்கிறான் சாமி.
எங்க கட்டலையே வீட்லயா? கட்டலையே வீட்லயா?
சாமி
உன் பேரு மணியா?
ஆமா சாமி.
மணிமேகலையா?
ஆமா சாமி.
உனக்குன்னு யாரும் இல்லை. உங்க அப்பனுக்கு மூணாவது உள்ள தானே நீ?
ஆமா சாமி.
கரெக்டா இல்லையா?
Correct correct.
குடும்பம் நல்லா இல்லை.
சரிங்க சாமி.
குடும்பம் உன்னை எப்பயுமே உன்னை ஏற்றுக்கவே இல்லை.
சொந்தம்னு நாதி இல்ல, சொல்ல தெரியாமான்னு தெற்கு தண்ணீர் என்னை பார்க்க வந்திருக்க.
ஆமா சாமி.
குடு.
சாமி என்ன பண்றீங்க?
தியானம் பண்ணும்போது தயவு செய்து இல்லை பேசக்கூடாது.
சரி சாமி.
உனக்காக தான் நான் பண்றேன்.
சரி சார் சரி சார்
உனக்கு இருக்க ரெண்டு பிரச்சனையும் அக்கல்ல வச்சு கலக்கி கொடுக்குறேன் தெரியுமா?
சரி சாமி. சாமி உங்க பேரு சாமி?
என் பேர் கூட உனக்கு தெரியாதா? தெரியாம என்ன பார்க்க வந்திருக்கியா? ம் ம்.
சாமி சொல்லுங்க சாமி.
உங்களுக்கெல்லாம் யாரும் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது? என் பேரு கூட தெரியாம வந்திருக்காங்க.
அகோரி தெரியாதாம்மா உனக்கு? அகோரிமா சாமி, நான் சொல்றதுல நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் தான் அண்ணாகோண்டா அகோரி, புரியுதா?
ம் சாமி.
சாமி டென்ஷன் ஆகாதீங்க சாமி, ஏதோ பக்தர் வந்திருக்காங்க உங்களை பார்க்கறதுக்கு.
ஆ மன்னிச்சிடுங்க சாமி. மன்னிச்சிடுங்க சாமி.
இதுக்கு இருக்க பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனா இதுக்கு கொடுக்கும் ஊரெல்லாம் பிரச்சனை. அது தெரியுமா? இது வந்து சாதாரண ஆள் இல்ல. அச்சு போட்டு கருத்து இது கிட்ட முடியல, இது விட போடா.
சாமி எங்கேருந்து வந்திருக்கு?
அவர் எங்கிருந்து வந்தா நம்ம உனக்கு அருள் வாக்கு மட்டும் கேளுமா.
நான் வந்து எங்கன்னு உனக்கு தெரியணுமா?
சாமி காசுல இருந்து வந்திருக்கீங்களான்ட்டு கேட்கலான்னு.
அவர் காசில இருந்து எல்லாம் வரலமா, காசிமேட்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. இல்ல சாமி, நீங்க ஆரம்ப கட்டத்தை சொன்ன நானு. ஏமா இவரை பத்தி தெரியாதா? காசிமேட்ல பிறந்து காசில போயிட்டு அகோரி ஆயிருக்காரு. 15 நாள் அகோரி தெரியுமா?
15 நாள் சாமி?
யாருக்குமே கிடைக்காது.
தெரியாது.
சிவன் தரிசனம் எல்லாம் கிடைச்சிருக்கு இவருக்கு.
சரி சாமி.
நல்ல காலம் உள்ள.
சரிங்க சாமி. சரி சாமி.
ஒரு காலத்துல நான் ஒரு இடத்துல இருந்தேன்.
சரி சாமி.
அப்போ வந்து என் கண்ணு முன்னாடி எல்லாமே வந்து சொல்லுச்சு,
சரி சாமி.
என்ன சொல்லுச்சு சாமி?
நீ அடுத்த அகோரி ஆக போற, அண்ணன் கொண்ட அகோரி ஆக போற அப்படின்னு சிவபெருமானே என் முன்னாடி வந்து சொன்னாரு.
ஆ ஆ சிவனேவே.
அன்னைக்கு நைட்டு இந்த கதை சொல்ல மறந்துட்டேனே. அன்னைக்கு நைட்டு நான் வந்து எங்க அம்மாவை பார்த்தேன்.
அப்படியா சாமி?
உங்க அம்மா வீட்டுல தானே இருக்காரு சாமி?
எனக்குன்னே வருவீங்களாடா?
அம்மா வீட்டுலதான் இருக்காங்க. இதான் உனக்கு தேவையா? உனக்கு என்னம்மா அருள் வாக்கு தானே கேட்க வந்த, நீ என்ன எனக்கு கிராஸ் கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா சாமி, ஆமா சாமி. இல்லை சாமி, இல்லை சாமி, அருள் வாக்கு சொல்லுங்க சாமி. எனக்கு சொல்லுங்க சாமி, பிரச்சனையை சொல்லுங்க சாமி.
என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு.
வீட்டில் தான் சாமி பிரச்சனை. புருஷங்காரன் குடிச்சிட்டு வரான். வேற
ஏமா டாஸ்மாக்ல வித்தா குடிக்க தானே செய்வாங்க,
இவன் போய் குடிச்சிட்டு வரானே சாமி.
நீ காசு கொடுக்காத.
குடிக்கிட்டு போயிடறான் சாமி.
சரி, குடிச்சிட்டு என்ன பண்றாரு உன்ன?
போட்டு அடிக்கிறான் சாமி.
எங்க கட்டல்லையா வீட்டுலயா? கட்டல்லையா வீட்டுலயா?
வீட்டில் தான் சாமி.
வீட்டுல எல்லாருமே அடிக்கதான் செய்வாங்க, அது எனக்கு தெரியும். நீ கரெக்டா இல்ல.
சாமி பழத்தை கொடுத்து விட்டுங்க.
பழத்தை கொடுத்தனா இது எப்படி ஜூஸ் போட்டு குடிச்சிடும். இதுக்கான பிரச்சனைய நான் தீர்த்து வைக்கிறேன், புரியுதா?
சரி சாமி. சாமி சாப்பிட்றதுக்கு பழம் எதுவும் வாங்கிட்டு வரவா?
எனக்கு
ஏமா அகோரி பார்த்து பழம் சாப்பிட்றியான்னு கேக்குற, அவர் எலும்பு சாப்பிடறாளுமா?
அப்போ பாய் கடையில் போய் வாங்கிட்டு வரேன் சாமி.
பாய் கடிலையா?
ஏ
என்ன சாமி உன்ன ஆட்டுக்கறி சாப்பிட்ற ஆள் நினைச்சிச்சா என்ன இது?
ஏய் போய்
ஏமா அகோரிமா
போய் சுடுகாட்டுல போய் எடுத்துட்டு வா.
சுடுகாட்டுக்கு நான் எங்க சாமி போவேன்? எங்க போய் நான் எப்படி சாமி எடுப்பேன்?
சுடுகாட்டுக்கு போனா எலும்பு கேட்டா கொடுப்பாங்க,
எலும்பா? சுடுகாட்டு எலும்பா சாமி?
மனுஷ எலும்பு சாப்பிடுவாரு.
ஐயோ, அதுக்கு நான் எங்க போவேன் மனுஷ எலும்புக்கு?
சொல்லுமுக்கு நீ போ.
சரி சாமி.
நீ சொல்லு. இது முன்ஜம்ம பகை, அதெல்லாம் முத்தி போச்சு.
ம். அப்படியா சாமி?
அதனால இந்த மூஞ்சி என்னாலே பார்க்க முடியல, புரியுதா?
அப்படியா சாமி? ஆ சாமி.
உன் புருஷன் எப்படி பார்த்தான்னு எனக்கு தெரியல. சரி, அது கூட பிரச்சனை இல்லை விட.
அவன் எங்க சாமி பாக்குறான்? அதான் குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுறானே.
ஆமா, அதனாலதான் வண்டி கரெக்டா ஓட்டினா தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு ஓட்டுறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன்.
சரி சாமி.
அதுக்கு ஓட்டுறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன்.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
கருப்பன்ட்ட கேட்குறேன், கருப்பன் நம்ம ஆளுதான். சரியா? அவர்கிட்ட கேட்டு உனக்கு என்னன்னு சால்வ் பண்றேன். சால்வ் பண்ணா என்ன பண்ணுவ?
நீங்க சொல்லுங்க சாமி, நான் பண்றேன் சாமி. எல்லாமே பண்றேன் சாமி.
நான் சொல்றதெல்லாம் பண்ணுவியா?
கருப்பா, அது பாவம் உன்னை நம்பி வந்துருச்சு. ஏதோ ஒண்ணு சொல்லு. என்னது அப்படியா? அதுவே குரல் தேஞ்ச குரல் மாதிரி இருக்குதே, அது நல்லா பாடுன்னு நினைக்கிற. கருப்பனுக்கு பிடிச்ச அந்த கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
ம்
அதை சொல்லி 3 வாட்டி ஆடு
என்ன சாமி?
ஆடு. உனக்கு வேணுமா இல்லைன்னா போமா.
ஆடுறேன் சாமி, ஆடுறேன் சாமி.
ஆடு.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கலரு, கலரு.
என்ன அவ்வளவுதானா?
அவ்வளோதான் சாமி தெரியும். கருப்பு தான் சாமி தெரியும்.
கருப்பன் கோச்சிட்டான். ஏய் உன்னை பாக்குறதுல போமா.
சாமி சாமி ப்ளீஸ் சாமி, மன்னிச்சு கொஞ்சம் உதவி பண்ணுங்க சாமி.
அம்மா போமா. அம்மா கையை விடு.
கஷ்டமா இருக்கு சார், கஷ்டமா இருக்கு சாமி, குடும்பமே கஷ்டமா இருக்கு சாமி.
இருமா கையை விடுமா. நீ நினைக்கிற மாதிரி நான் என் பங்காளி நித்யானந்த மாதிரி இல்ல. அகோரி பொம்பளை வாழையே எனக்கு பிடிக்காது, புரியுதா? கருப்பா சொல்லுப்பா. நீ சொன்னதை அப்படியே சொல்லிடுறப்பா. ஏன்னா உன்னை பதிச்சுட்டு இந்த பொண்ணு வாழ முடியாது, உன்னை எதிர்த்து இந்த பொண்ணு இருக்க முடியாது. அது கண்டிப்பா, அது கண்டிப்பா கண்டிப்பா பண்ண சொல்றேன்ப்பா. அம்மா கருப்பன் உன் பிரச்சனை முடிச்சு தரேன்னு சொல்லிட்டான், புரியுதா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி செய்கிறேன் சாமி.
கருப்பனுக்கு என்ன செய்வேன்னு கேட்டான். என்ன செய்வ?
என்ன சொல்லுங்க, செய்கிறேன் சாமி.
கருப்பனுக்கு கெடா விருந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், சரியா?
ம் சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
அவனுக்கு பிடிச்ச பிராண்டு 1848 விஸ்கி அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால அதுல ஒரு புல்லு, புரியுதா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
முள்ளா தெரிஞ்சு கருங்கோழி ஒண்ணு, புரியுதா?
ஆ சரி சாமி, சரி சாமி,
ஆனா அது வடை கோழியா இருந்தாலும் பரவாயில்ல, சரியா?
சரி சாமி, சரி சாமி.
வடக்குன்னு வரணும், புரியுதா? முத்தாட்ட 10 அடியில 3 அடிக்கு அடுக்குல 30 முட்டை,
ம் ஓகே ஓகே சார். சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
பச்சை முட்டை இல்ல அவுச்ச முட்டை, புரியுதா? இதெல்லாம் எட்டு வந்து என் காலடியில வச்சு எனக்கு படைச்சு என் அப்பனை சந்தோஷப்படுத்திட்டேன்னா உன் பிரச்சனை எல்லாமே சரியாயிரும்.
ஆ சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி.
சந்தோஷமா?
சந்தோஷம் சாமி, பண்ணிடுறேன், சந்தோஷமா பண்ணிடுறேன் சாமி.
ஓ எப்ப பண்ணுவ?
உடனே பண்ணிடுறேன் சாமி, நாளைக்கே பண்ணிடுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கே பண்ணிடுறேன் சாமி.
இப்ப பேசுன பத்தியா?
ஆ சரி சாமி.
இது நல்ல வார்த்தை, இது நல்ல பிள்ளைக்கு அழகு. இந்தா இத போய் 3 வேளை, சரியில்ல?
ம்
3 வேளை நீ சாப்பிடுறதுல என்ன சாப்பிடுவ? நீ நைட் என்ன பீர் சாப்பிடுவ?
சோறு, சோறு தான் சாமி, சோறு தான் சாமி.
அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஆமா, நாங்களாம் வேற ஏதாவது தின்றோம், நாங்களும் தான் சோறு தின்றோம். சோறுல என்ன குழம்பு வைப்ப?
சாம்பார், சாம்பார்.
எதுக்கு உன் புருஷன் உன்னை போட்டு அடிக்கிறான்னு இப்பதான் தெரியுது. அது ஒரு 3 வேளை கறி சோறை போட்டு அதுல 3 வாட்டி புளிஞ்சு விட்டு மூக்கு பிடிக்க தின்னு, சரியா?
சரி சாமி, சரி சாமி.
3ஆம் நாள் வந்து என்ன பாரு.
வந்து நின்னது குத்தவாடா.
சாமி வீடு கட்டணும் சாமி, பிள்ளைய படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கணும், எல்லா செலவும் இருக்கு சாமி. அவன் வேற ஒரு வேலையும் பார்க்காம இருக்கான். எல்லாத்தையும் நான் தான் சாமி பார்க்கணும்.
அதுக்கு என்ன கருப்பன் போய் என்ன பேங்க்ல கொள்ளையடிச்சு வந்தா கொடுப்பான் உன் முகரைக்கு?
கஷ்டப்படுறேன் சாமி.
எல்லாம் சம்பாதிக்கணும் கஷ்டப்பட்டு.
ஓசிலேயே நொங்கானம் தின்னணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் நடக்குமா சொல்லு? ஓ
நல்ல வேலையை கொடுக்க சொல்லு சாமி. நல்ல வேலையை கொடுக்க சொல்லு சாமி.
நல்ல வேலை கொடுத்தா என்ன வீட்டு வேலை வைக்க உனக்கு?
எந்த வேலையா இருந்தாலும் பாக்குறேன் சாமி. நல்ல பெரிய வீடா கட்டணும், பிள்ளைய நல்லா கலெக்டருக்கு படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளைக்கு 500 பவுன் போட்டு கட்டி கொடுக்கணும்.
அப்புறம் என்ன எவ்வளோ போன?
500 பவுனு தான் சாமி.
இவா பக்கத்துல 5 காசு மூஞ்சி உனக்கு 500 பவுன் கேக்குதா?
ம், 500 பவுனு கேட்குறாங்க சாமி.
இவா இவா இங்க பாரு, நீ கேட்டது கொஞ்சம் நஞ்ச ஆசை இல்ல, இம்மாம்புரி ஆசை, புரியுதா? இது கருப்பை நிறைவேற்றணும்னா கருப்பை மூலியாலே இங்க காய் வெட்டுவாங்க, காசு இல்லாம உட்காந்துருக்கான். 5000 ரூபா மொய் வை, 5000 ரூபா.
5000 ரூபாயா?
அப்புறம் என்ன 5000 ரூபாயா வாயா பொழக்கிற? உனக்கு அவங்கள பண்ணணும்ல, வேணும் பெரிய வீடு கட்டணும்ல.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
எத்தனை மாடி?
4 3 மாடி போதும் சார், 3 மாடி போதும் சாமி.
4 3?
ரோடு தெருவு எல்லாம்.
அப்படியே கூச்சி செத்துரு.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? கருப்பனை நம்பி அந்த சாவ சொல்றீங்க சாமி.
கருப்பனை நம்பி வந்தேன்னா கருப்பனுக்கு நீ பண்ணாதானே வந்து எல்லாமே பண்ணுவான். நீ கேட்டது கிடைக்கும், நீ நினைச்சது நடக்கும், புரியுதா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
கருப்பை மனசு வைக்கணும், நினைச்சு வைப்பான், சரியா? போ, உனக்கான பிரச்சனை ஒன்று விட்டு போயிடும். இது என்ன பண்ணணும் சொன்னா நான் இருக்கா?
சரி சொல்லு.
ஆர்வ கோளாறுல ஜூஸ் போட்டு குடிச்சிடக்கூடாது, புரியுதா?
சரி சாமி.
கிளம்பு. ஒரு நிமிஷம்.
ஷூட்டிங் நாளைக்கு ஷூட்டிங் எங்க?
என்னது
ஏஆர்எஸ் கார்டனா?
கடமாத்த ஊர்ல கூழ் ஊத்துறாங்களா? ஏ ஆமாப்பா ஆமாப்பா, அப்பாயின்மெண்ட் வாங்கி வைங்க. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ போம்மா, உன் கருப்பன் உன் பிரச்சனை சால்வ் பண்ணிடுவான், போ.
எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லுங்க சாமி. கருப்பன்ட்ட கொஞ்சம் நல்லா பார்க்க சொல்லுங்க சாமி.
ஆ கருப்பன் நல்லா பார்க்க சொல்றேன்னா அவனா உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து தரேன், நல்லா பார்க்க சொல்றேன்ற.
சீக்கிரம் சீக்கிரம் பார்த்தா சீக்கிரம் வீடு கட்டிடுவேன்.
ஆ சீக்கிரம் போய் சேர்ந்துருவ, போ. மூஞ்சியா பாரு, அவங்க பொண்ணு வாக்கு கொடுத்துட்டல, போ.
சரி சாமி.
திரும்பி பார்க்க அவனை பிச்சிருவேன்.
நான்லாம் உபதி அடிச்சு விட்டு ஓடி போயிட்டாங்களே.
காய்ஸ் எல்லாரும் பயந்துட்டீங்களா? நான் ஒன்று காசிக்கு போயிட்டு 15 நாள்ல வந்தேன், அகோரியெல்லாம் இல்லைங்க. இது யார் மனசையும் புண்படுத்த கிடையாது, உங்களை சிரிக்க வைக்க தான். உங்களை சிரிக்க வைக்க நான் எந்த அளவுக்கு வேணா போவேன். ஏன்னா உங்களோட சிரிப்பும் சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. ஸோ எங்கள் வீடியோவுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கப்புறம் வர வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.